Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம், ஆப்பம், இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் தக்காளி சட்னி வீட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் சட்னி செஞ்சாலும் இந்த மாதிரி தக்காளி சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு பற்கள், காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா 5 பழம் தக்காளி பழம், நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்ல சுவையாக இருக்குது. இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ இருக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேங்க. சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு. இப்போ சட்னியை நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு வதக்கி எடுத்துட்டோம்னா சட்னி பார்த்தீங்கன்னா காலையில் செஞ்சாலும் நைட்டு வரைக்கும் கெடாமல் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக எத்தனையோ முறையில் நீங்கள் தக்காளி சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி சட்னினால இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் தக்காளி சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி இது எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவுல நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.